வணக்கம். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த ஜூலை 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கன்னி ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய சாதகமான நேரங்களை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நாம் ஆராய்வது உங்கள் நட்சத்திர அமைப்பின் சிறப்பியல்புகள். கன்னி ராசி மூன்று நட்சத்திரங்களின் ஆற்றலை உள்ளடக்கியது. முதலாவதாக உத்திரம் நட்சத்திரம். இதன் இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்கள் கன்னி ராசிக்குள் அமைந்துள்ளன. இதன் சிறப்பியல்பு ஒழுங்கமைப்பு மற்றும் சேவை மேம்பாட்டின் கருப்பொருள்களை வலியுறுத்துகிறது. இந்த பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஜூலை மாதம் தொழில்முறை செயல்பாடுகளில் சிறப்பான வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து ஹஸ்தம் நட்சத்திரம். இதன் அனைத்து பாதங்களும் கன்னி ராசிக்குள் அமைந்துள்ளன. இதன் தனித்துவம் கைத்திறன் மற்றும் நுணுக்கமான பணிகளின் கருப்பொருள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் நேரடி செயல்பாடுகள் மூலம் நல்ல காலம் உருவாகும். விசேஷமாக தொழில்முறை திறன்களை வெளிப்படுத்தும் சாதனை நேரம் இதுவாகும். மூன்றாவதாக சித்திரை நட்சத்திரம். இதன் முதல் மற்றும் இரண்டாம் பாதங்கள் கன்னி ராசிக்குள் அமைந்துள்ளன. இதன் கருப்பொருள் கலைநயம் மற்றும் நேர்த்தியான படைப்புகள். இந்த பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அழகுணர்வு மற்றும் படைப்பாற்றல் துறைகளில் புதிய முயற்சிக்கு தகுந்த நேரம் இந்த மாதமாகும். இந்த நட்சத்திர அடித்தளத்துடன் கிரக நிலைகளை ஆராய்வோம். ஜூலை 2025 மாதம் கன்னி ராசியினருக்கு குறிப்பிடத்தக்க கிரக இயக்கங்கள் நிகழ்கின்றன. சூரிய பகவான் மாதத்தின் முதல் 16 நாட்கள் 10ஆம் வீட்டில் மிதுன ராசியில் நிலை பெற்று ஜூலை 17ஆம் தேதி முதல் 11ஆம் வீட்டில் கடக ராசிக்கு இடம்பெயர்கிறார். இந்த மாற்றம் தொழில் மேம்பாட்டிலிருந்து வருமான அதிகரிப்பு நோக்கிய திசை மாற்றத்தை குறிக்கிறது. புதன் பகவான் முழு மாதமும் 11ஆம் வீட்டில் கடக ராசியில் இருக்கிறார். ஜூலை 18ஆம் தேதி முதல் மாத இறுதி வரை வக்ர நிலையில் செயல்படுகிறார். இந்த வக்ர நிலை தொடர்பாடல் மறுபரிசீலனை காலத்தை குறிக்கிறது.
தொழில்முறை உரையாடல் மற்றும் தொழில்நுட்ப செயல்முறைகளில் அதிக கவனம் தேவையான காலமாக இது அமையும். சுக்கிர பகவான் மாதத்தின் முதல் 26 நாட்கள் 9ஆம் வீட்டில் ரிஷப ராசியில் தன் சொந்த நிலையில் மிக உகந்த ஆற்றலுடன் செயல்படுகிறார். ஜூலை 27ஆம் தேதி முதல் 10ஆம் வீட்டில் மிதுன ராசிக்கு இடம்பெயர்கிறார். இந்த மாற்றம் அதிர்ஷ்ட வளர்ச்சியிலிருந்து தொழில் சார்ந்த வெற்றி நோக்கிய திசை மாற்றத்தை குறிக்கிறது. செவ்வாய் பகவான் மாதத்தின் முதல் 28 நாட்கள் 12ஆம் வீட்டில் சிம்ம ராசியில் பின்னணியில் செயல்படுகிறார். ஜூலை 29ஆம் தேதி முதல் முதல் வீட்டில் கன்னி ராசிக்கு நுழைந்து தனிப்பட்ட ஆற்றலை முன்னணிக்கு கொண்டு வருகிறார். இந்த மாற்றம் பின்னணி முயற்சிகளிலிருந்து நேரடி செயல்பாடுகளுக்கான ஏற்ற தருணத்தை குறிக்கிறது. குரு பகவான் முழு மாதமும் 10ஆம் வீட்டில் மிதுன ராசியில் நிலை பெற்று தொழில் ஸ்திரத்துவத்தை வழங்குகிறார். மிதுனம் அவரது இயல்புக்கு ஏற்ற சூழ்நிலை அல்ல, எனினும் 10ஆம் வீட்டின் வலிமை காரணமாக தொழில் முயற்சிகளுக்கு அருமையான ஆதரவு கிடைக்கிறது. சனி பகவான் முழு மாதமும் 7ஆம் வீட்டில் மீன ராசியில் நிலை பெற்று கூட்டாண்மைகளில் கவனம் தேவையான நிலையை உருவாக்குகிறார். ஜூலை 13ஆம் தேதி முதல் வக்ர நிலையில் செயல்படுவதால் உறவு அடித்தளங்களில் மறுபரிசீலனை அவசியமாகிறது. ராகு பகவான் முழு மாதமும் 6ஆம் வீட்டில் கும்ப ராசியில் நிலை பெற்று சேவை மற்றும் போராட்டம் சார்ந்த துறைகளில் மாற்றத்தை தருபவராக செயல்படுகிறார். கேது பகவான் 12ஆம் வீட்டில் சிம்ம ராசியில் நிலை பெற்று ஆன்மீக விடுதலை ஆய்வு காலத்தை வழங்குகிறார். இந்த கிரக அமைப்பில் தொழில் வாழ்க்கையின் நல்ல காலங்களை பார்ப்போம். 10ஆம் வீட்டில் சூரிய பகவான், குரு பகவான் மற்றும் ஜூலை 27ஆம் தேதி முதல் சுக்கிர பகவானின் ஒருங்கிணைந்த ஆற்றல் தொழில்துறையில் தகுந்த வாய்ப்புகளை உருவாக்குகிறது. இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கை தொழில்முறை செயல்பாடுகளில் பல்வேறு நிலைகளில் நன்மை தெரியும் நிலையை உண்டாக்குகிறது. குரு பகவானின் முழு மாத இருப்பு 10ஆம் வீட்டில் தொழில் அமைப்புகளுக்கு வலுவான கட்டமைப்பை வழங்குகிறது. மிதுனம் அவரது இயல்புக்கு ஏற்ற சூழ்நிலை அல்ல, எனினும் 10ஆம் வீட்டின் வலிமை காரணமாக தொழில் முயற்சிகளுக்கு அருமையான ஆதரவு கிடைக்கிறது. சூரிய பகவானின் ஜூலை 17ஆம் தேதி 11ஆம் வீட்டுக்கான இடம்பெயர்வு தொழில் நன்மையிலிருந்து நெட்வொர்க் விரிவாக்கம் மற்றும் வருமான மேம்பாட்டிற்கான மாற்றத்தை குறிக்கிறது. இந்த காலத்தில் தொழில்முறை உறவுகள் மூலம் புதிய சாதனை நேரங்கள் உருவாகும்.
குழு பணிகள் மற்றும் ஒத்துழைப்பு திட்டங்களில் சிறந்த பங்களிப்பு வழங்கும் வாய்ப்பு கிடைக்கும். புதன் பகவானின் 11ஆம் வீட்டில் இருப்பு தொழில்முறை தொடர்பாடல் திறன்களுக்கு முக்கியத்துவத்தை வழங்குகிறது. ஆனால் ஜூலை 18ஆம் தேதி முதல் வக்ர நிலை தொழில்முறை உரையாடல் மற்றும் தொழில்நுட்ப செயல்முறைகளில் மறுபரிசீலனை தேவையை உருவாக்குகிறது. இது தவறான புரிதல்களை தவிர்க்கவும் எழுத்துப் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்தவும் அறிவுறுத்துகிறது. சுக்கிர பகவானின் ஜூலை 27ஆம் தேதி 10ஆம் வீட்டுக்கான நுழைவு தொழில்முறை அழகியல் மற்றும் கலைநயம் சார்ந்த பணிகளில் மேம்பாட்டின் அறிகுறியை வழங்குகிறது. படைப்பாற்றல் துறைகள், வடிவமைப்பு, கலை மற்றும் அழகுணர்வு சார்ந்த தொழில்களில் சிறப்பான வளர்ச்சியின் திசை எதிர்பார்க்கலாம். செவ்வாய் பகவானின் ஜூலை 29ஆம் தேதி முதல் வீட்டுக்கான நுழைவு தனிப்பட்ட தலைமைத்துவ குணங்களை தொழில்துறையில் வெளிப்படுத்தும் வாய்ப்பை உருவாக்குகிறது. துணிச்சலான முடிவுகள் எடுப்பதிலும் புதிய திட்டங்களை ஆரம்பிப்பதிலும் தெளிவான திட்டமிடலுக்கு ஏற்ற காலம் இது. இந்நிலையில் பொருளாதார சூழ்நிலையை பார்ப்போம். சுக்கிர பகவானின் 9ஆம் வீட்டில் ஜூலை 26 வரை நிலைபெறும் ரிஷப ராசி அமைப்பு பொருளாதார அடிப்படைக்கு அதிசய வாய்ப்புகளை வழங்குகிறது. தன் சொந்த ராசியில் இருப்பதால் அதிர்ஷ்டம், உயர்கல்வி, ஆன்மீக பயிற்சிகள் மூலம் செல்வ சேகரிப்புக்கான மிக உகந்த வாய்ப்புகள் உருவாகின்றன. இந்த சுக்கிர ஆற்றல் நீண்டகால முதலீடுகள், சொத்து வாங்குதல், பாரம்பரிய சேமிப்பு முறைகளில் ஈடுபடுவதற்கு ஏற்ற காலத்தை குறிக்கிறது. கல்வித்துறையில் முதலீடுகள், ஆன்மீக பயணங்கள், நல்ல நூல்கள் வாங்குதல் போன்ற செயல்பாடுகள் எதிர்காலத்தில் பல மடங்கு பலன்களை வழங்கும். ஜூலை 27 முதல் சுக்கிர பகவான் 10ஆம் வீட்டுக்குள் நகர்வதால் பொருளாதார கவனம் தொழில் சார்ந்த வருமான ஆதாரங்களை நோக்கி மாறுகிறது. இந்த காலத்தில் தொழில்முறை திறன்கள் மூலம் கூடுதல் வருமான வழிகள் உருவாகும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. பகுதி நேர ஆலோசனை பணிகள், திறன் அடிப்படையிலான சேவைகள், படைப்பாற்றல் சார்ந்த வருமானங்கள் எதிர்பார்க்கலாம். 11ஆம் வீட்டில் சூரிய பகவான் ஜூலை 17 முதல் இருப்பதும் புதன் பகவான் முழு மாதமும் இருப்பதும் வருமானத் துறையில் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. நெட்வொர்க்குகள், தொழில்நுட்பம், முறையான அணுகுமுறைகள் மூலம் வருமான மேம்பாட்டிற்கான அருமையான வாய்ப்புகள் கிடைக்கின்றன. புதன் பகவானின் வக்ரநிலை நிதி தொடர்பான தொடர்பாடல் மற்றும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் கூடுதல் மறுபரிசீலனை தேவையை குறிக்கிறது. வங்கி செயல்முறைகள், ஆன்லைன் பண பரிமாற்றங்கள், நிதி ஆவணங்கள் கையாளுதலில் அதிக கவனம் தேவைப்படும் காலமாக இது அமையும். உடல் நலம் மற்றும் உயிர்ச்சக்தி நிலைகளை பார்ப்பதில் செவ்வாய் பகவான் 12ஆம் வீட்டில் ஜூலை 28 வரை இருப்பது பின்னணியில் செயல்படும் ஆற்றலை குறிக்கிறது.
தூக்க முறைகள், அடிமன பதற்ற காரணிகள் போன்றவற்றில் கவனம் தேவைப்படலாம். ஜூலை 29 முதல் செவ்வாய் பகவான் முதல் வீட்டுக்குள் நுழைவதால் புதுப்பிக்கப்பட்ட உயிர்ச்சக்தி மற்றும் தனிப்பட்ட ஆற்றல் அதிகரிக்கிறது. உடற்பயிற்சி முறைகள், விளையாட்டு செயல்பாடுகள், உடல் சார்ந்த சவால்களை எதிர்கொள்ளும் தைரியம் வலுப்பெறும். 10ஆம் வீட்டில் குரு பகவானின் இருப்பு உடல்நல வழக்கங்களுக்கு ஸ்திரத்துவத்தை வழங்குகிறது. மிதுனம் அவரது இயல்புக்கு ஏற்ற சூழ்நிலை அல்ல, எனினும் 10ஆம் வீட்டின் வலிமை காரணமாக ஆரோக்கிய முயற்சிகளுக்கு அருமையான ஆதரவு கிடைக்கிறது. பூமி மற்றும் காற்று அம்சங்களின் முக்கியத்துவம் இந்த மாதம் கன்னி, மிதுன, கடக ராசிகளின் வலுவான இருப்பால் முறையான உடல்நல பயிற்சிகள் மற்றும் சுவாச ஆரோக்கியத்திற்கான கவனத்தை ஆதரிக்கிறது. முந்தைய பகுப்பாய்வில் பார்த்தபடி சனி பகவான் 7ஆம் வீட்டில் மீன ராசியில் நிலை பெற்று உறவுகளின் அடிப்படையை வலுப்படுத்துகிறார். ஜூலை 13ஆம் தேதி முதல் வக்ர நிலையில் செயல்படுவதால் தற்போதுள்ள உறவுகளில் ஆழமான மறுபரிசீலனை காலம் உருவாகிறது. இந்த நிலை திருமண வாழ்க்கையில் புதிய புரிதல்களை வழங்கும் சாதகமான நேரமாக அமையும். கூட்டாண்மை உறவுகளில் இந்த மாதம் உணர்வுகளை நுட்பமாக பரிமாறும் திறன் வளர்ச்சி பெறும். மீன ராசியின் ஆற்றல் உறவுகளில் கருணை மற்றும் புரிதலின் ஆழத்தை அதிகரிக்கிறது. வக்ர நிலையில் சனி பகவான் நீண்டகால அர்ப்பணிப்புகளை மறுபரிசீலனை செய்யும் வாய்ப்பை வழங்குகிறார். இது உறவின் வலிமையை அதிகரிக்கும் அருமையான காலமாக அமையும். அடுத்து சுக்கிர பகவானின் இடம்பெயர்வை கவனிக்கும்போது ஜூலை 26 வரை 9ஆம் வீட்டில் தனது சொந்த ராசியான ரிஷபத்தில் இருப்பது உறவுகளில் நல்ல காலத்தின் அறிகுறியாக அமைகிறது. இந்த நிலை காதல் உறவுகளில் இனிமையான தருணங்களையும் திருமண வாழ்க்கையில் ஒற்றுமையையும் வழங்குகிறது. ஜூலை 27 முதல் 10ஆம் வீட்டுக்கு நகர்வது உறவுகளின் நோக்கத்தை நடைமுறை லட்சியங்களை நோக்கி திருப்புகிறது. புதன் பகவானின் 11ஆம் வீட்டில் வக்ர நிலை உறவுகளில் தொடர்பாடலின் தெளிவிற்கு கூடுதல் கவனம் தேவை என்பதை குறிக்கிறது. பழைய நண்பர்களுடன் தொடர்புகளை புதுப்பிக்கும் சாதனை நேரமாக இது அமையும். உணர்ச்சிகரமான விஷயங்களை வெளிப்படுத்தும் போது மனக்கிணக்கத்துடன் அணுகுவது உறவுகளில் நீண்டகால நன்மைகளை வழங்கும். இதனைத் தொடர்ந்து குடும்ப வாழ்க்கையின் ஏற்ற நிலைகளை ஆராய்வோம். நமது அடிப்படை ஆய்வின்படி குரு பகவான் 10ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது குடும்பத்தின் சமூக அந்தஸ்தை உயர்த்தும் திறனின் வெளிப்பாடாக அமைகிறது.
நீச நிலையில் இருந்தாலும் இந்த நிலை குடும்ப உறுப்பினர்களிடையே ஞானத்தை பகிர்வதிலும் வழிகாட்டுதல் வழங்குவதிலும் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்குகிறது. குடும்ப உறுப்பினர்களுடனான உரையாடல்களில் இந்த மாதம் அன்பின் வெளிப்பாடு மற்றும் மனநிலை தெளிவிற்கான சிறந்த நேரம் அமையும். விசேஷமாக மூத்த குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து கிடைக்கும் ஆலோசனைகள் தெளிவான திட்டமிடலுக்கு ஏற்ற காலத்தை வழங்கும். சனி பகவானின் ஏழாம் வீட்டு வக்ரநிலை குடும்ப பாரம்பரியங்களை மறுபரிசீலனை செய்வதற்கான தகுந்த நேரத்தையும் வழங்குகிறது. மேலும் செவ்வாய் பகவானின் 12ஆம் வீட்டிலிருந்து முதல் வீட்டுக்கான இடம்பெயர்வு குடும்ப பொறுப்புகளில் தனிப்பட்ட தலைமைத்துவத்தை வெளிப்படுத்தும் ஏற்ற தருணத்தை உருவாக்குகிறது. ஜூலை 29ஆம் தேதி முதல் குடும்ப நலன்களுக்காக எடுக்கும் முடிவுகளில் அதிக தைரியமும் தெளிவும் கிடைக்கும். குடும்ப நிதி நிலைமைகளில் இந்நிலையில் பொறுப்புணர்வுடனான அணுகுமுறை சிறப்பான பலன்களை வழங்கும். குடும்ப சொத்துகள் மற்றும் சேமிப்புகள் தொடர்பான முடிவுகளில் சுக்கிர பகவானின் 9ஆம் வீட்டு ஆற்றல் அதிர்ஷ்டமான நிலையை வழங்குகிறது. முக்கியமாக குடும்ப ஒற்றுமையை பலப்படுத்தும் செயல்களில் ஈடுபடுவது உகந்த பலன்களை வழங்கும். ஏற்கனவே பார்த்தபடி இந்த மாதத்தின் கிரக இயக்கங்கள் மூலோபாய திட்டமிடலுக்கு, அதாவது நீண்டகால இலக்குகளை நோக்கி திட்டமிடும் நுட்பமான அணுகுமுறை சிறந்த வாய்ப்புகளை வழங்குகின்றன. சூரிய பகவான் 10ஆம் வீட்டிலிருந்து 11ஆம் வீட்டுக்கான ஜூலை 17ஆம் தேதி இடம்பெயர்வு நீண்டகால இலக்குகளை நோக்கிய நல்ல காலத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. திட்டமிடலுக்கான நேரம் என்பதால் குடியிருப்பு மேம்பாடு, கல்வி முதலீடுகள், திறன் வளர்ச்சி திட்டங்களில் ஈடுபடுவது மேம்பாட்டின் அறிகுறிகளை வழங்கும். குரு பகவானின் 10ஆம் வீட்டு நிலை இந்த முயற்சிகளுக்கு ஞான வழிகாட்டுதலை வழங்குகிறது. மிதுனம் அவரது இயல்புக்கு ஏற்ற சூழ்நிலை அல்ல, எனினும் 10ஆம் வீட்டின் வலிமை காரணமாக தொடர்ச்சியான கற்றல் மூலம் இந்த நிலை வலிமையாக மாற்றலாம். தொடர்ந்து தொழில்முறை நெட்வொர்க் விரிவாக்கத்திற்கான அருமையான சமயம் இது. புதன் பகவானின் 11ஆம் வீட்டு வக்ர நிலை பழைய தொழில்முறை தொடர்புகளை மறுபரிசீலனை செய்வதற்கும் அவற்றை வலுப்படுத்துவதற்கும் உகந்த காலமாக அமைகிறது. வக்ர காலத்தில் புதிய ஒப்பந்தங்களை விட தற்போதுள்ள திட்டங்களை முழுமைப்படுத்துவதில் கவனம் செலுத்துவது நன்மை தெரியும் நிலையை உருவாக்கும்.
இதுவுமல்லாமல் சுக்கிர பகவானின் ஜூலை 27ஆம் தேதி 10ஆம் வீட்டுக்கான நகர்வு படைப்பாற்றல் அடிப்படையிலான தொழில் வாய்ப்புகளுக்கு புதிய முயற்சிக்கு தகுந்த நேரத்தை வழங்குகிறது. கலை, வடிவமைப்பு, அழகியல் துறைகளில் உள்ளவர்களுக்கு விசேஷமாக சாதனை நேரமாக இது அமையும். ராகு பகவான் 6ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது போட்டி நிறைந்த சூழ்நிலைகளில் வெற்றி பெறுவதற்கான ஆற்றலை வழங்குகிறது. சேவைத் துறையில் உள்ளவர்களுக்கு இந்த நிலை சிறப்பான வளர்ச்சியின் திசையை உருவாக்குகிறது. அடுத்த கட்டமாக உள் வளர்ச்சி அம்சங்களை நுண்ணாக ஆராய்வோம். 12ஆம் வீட்டில் சிம்ம ராசியில் நிலை பெற்ற கேது பகவான் மோட்சத்தின் அழகிய நுண்வழியை தொடங்கும் தகுந்த சூழலை உருவாக்குகிறார். பொருள் ஆசைகளிலிருந்து படிப்படியாக விலகி தியானம், உள் அமைதி, சிந்தனையின் சீரான ஓட்டம் ஆகியவற்றில் ஆழமான ஈடுபாட்டை வளர்த்தும் காலம் இது. செவ்வாய் பகவான் ஜூலை 28 வரை 12ஆம் வீட்டில் இருப்பதால் தனிமையில் செய்யும் சாதனைகள் சிறப்பான பலன்களை வழங்கும். ஜூலை 29 முதல் செவ்வாய் பகவான் முதல் வீட்டுக்குள் நுழைவது அந்த உள் ஒளியை வெளிப்புற செயல்களில் பிரதிபலிக்கத் துவக்கும். தியானத்தின் மூலம் பெற்ற அமைதி அன்றாட செயல்களில் ஒலிப்பதை பார்க்கலாம். சனி பகவான் 7ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் பாரம்பரிய நூல்களும் தெய்வீக வழிகாட்டிகளும் ஞானத்தின் ஆழமான தெளிவை வளர்த்தும். புரிதலுக்கு ஏற்ற நேரம் இது. சமாதான மனநிலையை வலுப்படுத்தும் வாய்ப்பு நேர்கின்றது. ராகு பகவான் 6ஆம் வீட்டில் இருப்பதால் சேவையின் வழியாக கர்ம யோக தத்துவங்கள் நடைமுறையில் இடம்பெறும். தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் உள் அமைதி தெளிவாக விளையும். சமூக பங்களிப்புகள் ஞான வளர்ச்சிக்கும் அங்கீகாரத்திற்கும் வழிவகுக்கும். இந்த மன ஒளி நிறைந்த காலத்தில் தினசரி ஜபம், தியானம், படிப்புகள் மனதின் வெளிச்சத்தை மென்மையாக கொட்டும். கேது பகவானின் விடுதலை ஆற்றலுடன் ஒத்திசைந்து பயணிக்கும்போது இந்த மாதம் சிந்தனையின் நுண்ணறிவு மீளும்போது வெளிப்படும் ஒளி அருமையானதாக அமையும். குரு பகவான் 10ஆம் வீட்டில் இருப்பதால் ஞான வலிமை தொழில்முறை நடைமுறையுடன் ஓரிணைந்து செயல்படும். தெய்வீக உணர்வுகள் உண்மையான வாழ்வியல் பகுதிகளாய் வடிவம் பெறும். ஏற்கனவே பார்த்தபடி கிரக நிலைகள் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியின் அடித்தளத்துடன் இப்போது சமூக ஒருங்கிணைப்பு மற்றும் கூட்டுத் தொழில் சார்ந்த வாய்ப்புகளை ஆராய்வோம். 11ஆம் வீட்டில் சூரிய பகவான் இருப்பதால் சமூக நெட்வொர்க்குகளில் தலைமைத்துவ பண்புகள் வெளிப்படும் சாதனை நேரம் உருவாகிறது.
நமது விரிவான பகுப்பாய்வின்படி புதன் பகவானின் நிலை சமூக தொடர்பாடல் திறன்களுக்கு புதிய மாற்றங்களை வழங்குகிறது. வக்ர நிலையில் செயல்படுவதால் முந்தைய தொடர்புகளை மறுபரிசீலனை செய்யும் ஏற்ற தருணம் உருவாகிறது. இந்த காலத்தில் பழைய நண்பர்களுடன் தொடர்புகளை புதுப்பிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். ராகு பகவானின் ஆறாம் வீட்டு நிலை சமூக சேவை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான தகுந்த நேரத்தை வழங்குகிறது. கூட்டுப் பணிகளில் உங்கள் தனித்துவமான பங்களிப்பு சமூக அங்கீகாரத்திற்கு வழிவகுக்கும். முந்தைய பகுப்பாய்வில் கன்னி ராசியின் சேவை மனப்பான்மை இந்த காலத்தில் சமூக நன்மைக்காக பயன்படும் நல்ல சூழலை உருவாக்குகிறது. சனி பகவானின் ஏழாம் வீட்டு வக்ர நிலை சமூக கூட்டாண்மைகளில் நீண்டகால அர்ப்பணிப்புகளை ஆழமாக புரிந்து கொள்ளும் வாய்ப்பை வழங்குகிறது. தொழில்முறை கூட்டாண்மைகளிலும் சமூக குழு நடவடிக்கைகளிலும் பொறுமையான அணுகுமுறை மூலம் நீண்டகால வெற்றிகளை அடைய முடியும். ராகு பகவானின் ஆற்றல் போட்டி நிறைந்த சூழ்நிலைகளில் உங்கள் திறமைகளை நிரூபிக்கும் அருமையான வாய்ப்பை வழங்குகிறது. சமூக குழுக்களில் உங்கள் ஒழுங்கமைப்பு திறன்கள், விவரங்களில் கவனம் செலுத்தும் குணம் மற்றவர்களின் பாராட்டை பெறும். இந்த காலத்தில் கூட்டு திட்டங்களில் உங்கள் வீதம் குறிப்பிடத்தக்க அங்கீகாரத்தை பெறும். நமது ஒருங்கிணைந்த ஆய்வின் அடிப்படையில் இந்த மாதம் மூலோபாய முடிவுகள் மற்றும் நீண்டகால திட்டமிடலுக்கான வழிகாட்டுதலை வழங்குகிறது. குரு பகவான் தொழில்முறை முடிவுகளில் ஞானத்தின் ஒளியை வழங்குகிறார். மிதுனம் அவரது இயல்புக்கு ஏற்ற சூழ்நிலை அல்ல, எனினும் 10ஆம் வீட்டின் வலிமை காரணமாக தொடர்ச்சியான கற்றல் மூலம் சவால்களை வலிமையாக மாற்றும் தகுந்த தருணம் இது. சுக்கிர பகவான் 10ஆம் வீட்டுக்குள் நகர்வது மூலோபாய திட்டமிடலில் திருப்புமுனையை உருவாக்குகிறது. படைப்பாற்றல் சார்ந்த முயற்சிகளில் முதலீடு செய்வது நல்ல பலன்களை வழங்கும். செவ்வாய் பகவான் முதல் வீட்டுக்குள் நுழைவதால் தனிப்பட்ட தலைமைத்துவ குணங்கள் வெளிப்படும். துணிச்சலான முடிவுகள் எடுப்பதில் தெளிவான திட்டமிடல் அவசியம். புதிய திட்டங்களை ஆரம்பிக்கவும் தனிப்பட்ட இலக்குகளை நிர்ணயிக்கவும் இது சாதகமான நேரம். வக்ர கிரகங்களின் ஆற்றல் மூலோபாய மறுபரிசீலனைக்கு ஏற்ற சூழலை உருவாக்குகிறது. புதன் பகவான் தொழில்முறை தொடர்பாடல்களில் மறுபரிசீலனை தேவைப்படும். சனி பகவான் கூட்டாண்மை சூழலில் ஆழமான புரிதலை வளர்க்கும். பாரம்பரிய பரிகார வழிகாட்டுதல்களில் கன்னி ராசியின் பூமி தத்துவத்துடன் ஒத்திசைந்து தினசரி பூமி தொடர்பு தியானம், ஸ்திர ஆசனங்கள் மனநிலை தெளிவிற்கு வழிவகுக்கும்.
விராசனம் மற்றும் திருவாதிரை தரிசனத்துடன் இணைந்த ஆசனங்கள் இந்த மாதத்தில் ஆன்ம நலன்களை வழங்கும். வண்ண சிகிச்சையில் பச்சை மற்றும் பழுப்பு நிற ஆடைகள் கிரக ஆற்றலை சமநிலையில் வைக்க உதவும். புதன் வக்ர காலத்தில் அடர் பச்சை தொடர்பாடல் தெளிவிற்கு உதவும். சனி வக்ர ஆற்றலுக்கு நீல நிறம் பொறுமை மற்றும் ஸ்திரத்தன்மையை வழங்கும். தினசரி மந்திர ஜபத்தில் விக்னேஸ்வர மந்திரம், சரஸ்வதி மந்திரம் புதன் வக்ர ஆற்றலை சமநிலைப்படுத்தும். குரு நீச நிலைக்கு விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் ஞான வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். சனி வக்ர ஆற்றலுக்கு சனி மந்திரம் கர்ம சுத்திகரிப்புக்கு உதவும். ஆத்மார்த்த பயிற்சிகளில் தீபம் ஏற்றுதல், நீர் வழிபாடு, தான தர்மங்கள் மனப்பூர்வ ஈடுபாட்டுடன் புண்ணிய செயல்கள் செய்ய பரிந்துரை செய்யப்படுகிறது. வியாழன் மற்றும் ஞாயிறு கோயில் தரிசனத்திற்கு கிரக சாந்திக்கு அருமையான வாய்ப்பை வழங்கும். உடல்நல பரிகாரங்களில் பிராணாயாமம், சுவாச ஆழத்துடன் கூடிய தியானம் கன்னி ராசியின் காற்று அம்சத்தை வலுப்படுத்தும். அனுலோம் விலோம பிராணாயாமம் மனநிலை சமநிலைக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் சிறந்த பலன்களை வழங்கும். சூரிய உதய நேரத்தில் செய்யும் யோகாசனங்கள் முழு நாளுக்கும் நல்ல ஆற்றலை வழங்கும். பரிகார மந்திர விளக்கங்கள் இந்த காணொளியின் விளக்கத்தில் வழங்கப்பட்டுள்ளன. உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அவற்றை பார்வையிடலாம். இப்போது இந்த மாதத்தின் முக்கியமான சந்திர நிகழ்வுகளை பார்ப்போம். அவை உள் வளர்ச்சி மற்றும் கிரக ஒத்திசைவுக்கு வழிகாட்டும் நுண்வழி ஒளிப்பாதைகள் ஆகின்றன. ஜூலை 10 அன்று ஆனி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவு கூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். ஜூலை 24 அன்று ஆடி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வ ஈடுபாடு பரிசீலிக்கலாம். இதுவரை பார்த்தபடி ஜூலை 2025 மாதம் கன்னி ராசியினருக்கு கிரக இயக்கங்களின் நோக்கில் விரிவான மாற்றங்களைக் கொண்ட மாதமாக அமைகிறது. முழுமையான ஆய்வின்படி அடித்தள கிரக நிலைகளிலிருந்து தனிப்பட்ட வளர்ச்சி வரை, சமூக ஒருங்கிணைப்பு முதல் உள் விழிப்புணர்வு வரை அனைத்து நிலைகளிலும் சமநிலையான முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அமைந்துள்ளன. இந்த மாத பரிவர்த்தனைகள் வாழ்க்கையின் பல துறைகளில் புதிய அனுபவங்களை வழங்குகின்றன.
சூரிய பகவான் 10ஆம் வீட்டு நிலையிலிருந்து 11ஆம் வீட்டிற்கான பயணத்தால் சமூக வழிகாட்டல் வலுப்படுகிறது. சுக்கிர பகவான் 9ஆம் இடத்திலிருந்து நகரும் போது படைப்பாற்றல் சார்ந்த முயற்சிகளுக்கு புதிய உயிர் ஊட்டப்படுகிறது. செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்திலிருந்து முதல் வீட்டுக்குள் நுழைவதனால் தனிப்பட்ட தைரியம் திகழத் துவங்குகிறது. வக்ர கிரகங்கள் இந்த மாதத்தில் ஆழமான மறுபரிசீலனை, உள்முக சிந்தனை, மனநிலை தெளிவு ஆகியவற்றுக்கு தகுந்த சூழலை உருவாக்குகின்றன. புதன் வக்ர நிலை தொடர்பாடலில் தெளிவை வளர்த்தும். சனி வக்ர நிலை உறவுகளில் ஆழமான புரிதலை வழங்கும். இவை அனைத்தும் பொறுமையான அணுகுமுறையால் நீண்டகால நன்மைகளை தந்திடும். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிடக் கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தனிப்பட்ட ஜாதக அமைப்பின்படி கணிப்புகள் மாறுபடலாம். கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.